அரசர் ஒருவருக்கு அதிகாலையில் எழுந்தவுடன் சூரிய உதயத்தை பார்ப்பது வழக்கம். வழக்கம் போல் அன்றும் ஜன்னல் திறந்த அரசருக்கு சூரிய உதயத்துக்கு பதில் அவர் கண்களில் ஒரு பிச்சைக்காரன் தோன்றினான். போயும் போயும் இவன் முகத்தில் விழிப்பதா என்று கடும் வெறுப்புடன் திரும்பினார். திரும்பிய வேகத்தில் சுவற்றில் அவரது தலை அடிபட்டு ரத்தம் கொட்டியது. வலியோ பொறுக்கவில்லை. அத்துடன் கோபம் வேறு பொங்கியது. பிச்சைக்காரனை இழுத்து வருமாறு கட்டளையிட்டார். காவலர்கள் அவனை இழுத்துக் கொண்டு வந்து மன்னர் முன்னே நிறுத்தினர். அரசபை கூடியது. தனது காயத்துக்கு காரணமாக இருந்த பிச்சைக்காரனை தூக்கிலிடுமாறு தண்டனையும் கொடுத்தார். பிச்சைக்காரன் கலங்கவில்லை. கலகலவெனச் சிரிக்கத் தொடங்கினான். அரசர், பைத்தியக்காரனே, எதற்குச் சிரிக்கிறாய் என்று ஆத்திரத்துடன் கேட்டார். அரசே, என் முகத்தில் விழித்ததால் உங்கள் தலையில் சிறு காயம்தான். ஆனால் உங்கள் முகத்தில் நான் விழித்ததால் என் தலையே போகப் போகிறது. அதை நினைத்து சிரித்தேன் என்றான். மன்னன் தலை தானாகவே கவிழ்ந்துவிட்டது. தவறை உணர்ந்தவன் தண்டனையை ரத்து செய்து பிச்சைக்காரனை விடுவித்தான்.